வணக்கம். இன்றைய செய்திக்காக PRD news 24 செய்தி சேனலுக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். பெரிய பொங்கல் தினவிழாவை முன்னிட்டு அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களோடு இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் 15வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் திருமதி உஷா பொன் ராஜசேகர் அவர்கள் தலைமையில் கலைஞர் நகரில் உள்ள பொதுமக்களை எல்லாம் ஒன்று திரட்டி பெரிய பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து பொங்கல் பானை வைத்து அதில் அரிசி, வெல்லம், சர்க்கரை போன்ற மூலிகை பொருட்களை எல்லாம் இட்டு பொங்கல் வைத்து பொங்கி வருகின்ற அந்த பொங்கலை பகிர்ந்து அனைவருக்கும் கொடுத்து மகிழ்விக்கப்பட்டன. இதில் சிறப்பு அழைப்பாளராக 15வது வார்டு ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர் திருமதி உஷா பொன் ராஜசேகர் அவர்கள், முன்னாள் ஆற்காடு நகரமன்றத்தின் துணைத் தலைவர் பொன் ராஜசேகர் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக அழைத்து அவர்களுக்கு சிறப்புகள் செய்யப்பட்டு பின்பு பொங்கல் தின விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடினார்கள். குறிப்பாக 15 வார்டு முழுவதும் உள்ள பொதுமக்கள், அதைவிட கலைஞர் நகரில் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களையும் ஒன்று திரட்டி இந்த பெரிய பொங்கல் திருவிழாவை வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள். இதில் கலந்து கொண்ட பெண்கள் நம்முடைய பாரம்பரிய வார்த்தைகளான பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்ற அற்புதமான வார்த்தைகளோடு இன்று பெரிய பொங்கல் திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள். செய்திக்காக ஆற்காடு நகரத்திலிருந்து PRD news 24 செய்தி சேனலுக்காக பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.